வீட்டில் உபயோகிக்கும் தண்ணீர் என்பது மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அதில்தான் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குளிப்பது மற்றும் பல தேவைகளுக்கு பயன்படுத்துவோம். தினமும் தண்ணீர் டேங்கில் தண்ணீர் நிரப்புவது வழக்கம். ஆனால் டேங்கை மாதத்திற்கு ஒரு முறையாவது சுத்தம் செய்வோமா என்றால் இல்லை என்றுதான் பலரும் கூறுவார்கள். தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய்யாததால் அதில் இருக்கும் கிருமிகள் நமக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது தெரியுமா? மேலும் தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய்வது சிரமம் என்று நினைத்தே பலரும் அதை சுத்தம் செய்யாமல் விட்டு விடுகிறார்கள். ஆனால் அதை மிகவும் சுலபமாக சுத்தம் செய்யலாம். பல மாதங்களாக அலட்சியப்படுத்தப்பட்டாலும் இந்த அழுக்கு நீர் தொட்டி உண்மையில் உங்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பெரும் உடல்நலக்கேடு விளைவிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் தண்ணீர் தொட்டியை அடிக்கடி சுத்தம் செய்வது மிகவும் முக்கியம். தண்ணீர் தொட்டி உங்கள் வீட்டின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறது. ஆனால் அவ்வப்போது சுத்தம் செய்யாவிட்டால் நோய் பரவும் இடமாக மாறிவிடுகிறது. அழுக்கு நீர் வயிற்றுப்போக்கு, டைபாய்டு, ஹெப்படைட்டிஸ் மற்றும் பிற நீர்வழி நோய்கள் வருவதற்கான வாய்ப்பாக அமைந்துவிடும். தண்ணீர் தொட்டிகளை 3 முதல் 6 மாதங்களுக்கு ஒருமுறை சுத்தம் செய்ய வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றனர். ஆனால் அதை எவ்வாறு அகற்ற வேண்டும்? முதலில் தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய்யும் பொழுது வெதுவெதுப்பான நீரில் சிறிது detergent powder, Dettol, baking soda சேர்த்து கலந்து தண்ணீர் தொட்டியில் வைக்கவும். பின்னர் ஒரு நீண்ட துடைப்பான் குச்சி அல்லது குச்சி விளக்குமாறு கொண்டு முழு தொட்டியையும் நன்றாக தேய்க்கவும். அதன் பிறகு முழு தொட்டியையும் தண்ணீரில் சுத்தம் செய்யலாம். வெந்நீர் அழுக்குகளை விரைவாக அழுக்கு மற்றும் கழிவுகளை வெளியேறச் செய்யும். ஆகையால் வெதுவெதுப்பான தண்ணீரை கொண்டும் தொட்டியை முழுமையாக சுத்தம் செய்யலாம். இன்றைய வேகமான வாழ்க்கையில் மக்களுக்கு மிக குறைந்த நேரமே உள்ளது. அப்படியானால் ஒரே ஒரு மணி நேரத்தில் தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய்யும் முறையை படிப்படியாக பார்க்கலாம். தேவையான பொருட்களை முன்கூட்டியே தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கையுறைகள், முகமூடி மற்றும் பிரஷ், ப்ளீச்சிங் பவுடர் அல்லது குளோரின் குழாய் அல்லது வாளி, சுத்தமான துணி மற்றும் தண்ணீர் பம்ப். முதலில் தொட்டியில் உள்ள தண்ணீரை முழுவதுமாக வெளியேற்றவும். அதிகப்படியான தண்ணீர் இருந்தால் அதை வாளி அல்லது மோட்டார் பம்ப் மூலம் அகற்றவும். சுத்தம் செய்யும் போது இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும். சுத்தம் செய்யும் போது எப்போதும் கையுறைகள் மற்றும் முகமூடியை அணியுங்கள். தொட்டியை சுத்தம் செய்த பிறகு அதை நிரப்புவதற்கு முன் தண்ணீரை சோதிக்கவும். தொட்டி மிகவும் பெரியதாக இருந்தால் தொழில்முறை உதவியை நாடுங்கள். சுத்தம் செய்வதற்கு முன் முதலில் தண்ணீரை முழுவதும் வடிகட்டி கொள்ளவும். பின்பு உப்பு பயன்படுத்துங்கள். 1/4 கப் உப்பை தொட்டியில் சேர்த்து அதனை தண்ணீரில் கலக்கவும். பிறகு அதனை வைக்கவும். சில மணி நேரங்களுக்கு நீரினுள் நனைப்பதன் மூலம் தண்ணீரின் மேல் உள்ள குப்பைகள் மற்றும் அழுக்குகள் உருகும். வெள்ளை எசிடோ அல்லது பேக்கிங் சோடாவை தொட்டியில் சுத்தம் செய்ய பயன்படுத்தி தொட்டியை கழுவுவதன் மூலம் அழுக்குகள் முழுமையாக அகன்றுவிடும். பிறகு மென்மையான பட்டு அல்லது ஸ்பாஞ்சை பயன்படுத்தி தொட்டியின் மேல் உள்ள மாசுக்களை அடிக்கடி துடைக்கவும். 1 மணி நேரம் தொட்டியை நன்கு காய வைத்து விடுங்கள். பிறகு தண்ணீரை தொட்டியில் விட்டு பயன்படுத்தலாம். இப்படி செய்வதன் மூலம் தொட்டிகளும் பளிச்சென்று இருக்கும், கிருமிகளும் அகன்றுவிடும்.
நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.